வந்து வாக்கு கொடுப்பேன், எல்லாமே நடத்தியும் கொடுப்பேன், வெற்றி அடைய வைக்கிறேன். எதை பற்றியும் கவலைப்படாத. என்னய்யா? ஏய், எதை பற்றியும் கவலைப்படாத. சரி பண்ணி கொடுத்துறேன்.
சுவாமி யார் சுவாமி?
ஏ நிப்பாட்டியா,
திருநீர் போட்டு போடுறேன். நிற்கணும்.
இதை ஏற்றுக்கிறேன்.
கருப்பன் கட்டுக்கு நிற்கணும்.
இப்போ சொன்னதை ஏற்றுக்கிறேன்.
கருப்பன் கட்டுக்கு நிற்கணும். கூப்பிடல வரணும்.
இப்போ சொன்ன ஏற்றுக்கிறேன். ம், இப்போ சொன்ன வார்த்தை ஏற்றுக்கிறேன்.
எல்லாம் ஒன்றா வந்து நின்று
எல்லாம் சேர்ந்துருந்துங்க. சேர்ந்து வரிசை இருந்துங்க.
இங்கே ஒன்று சினுங்கிட்டு நிற்கிது, அது யாரு?
இல்லை, அன்னைக்கு வரட்டும், அன்னைக்கு வரட்டும், அமுத்தி விடு.
சரி ரைட், அன்னைக்கு பார்த்துக்குறோம். திருநீர் வச்சு
ஆனால் சொன்னது செஞ்சிடணும்.
செ செஞ்சிடும் சாமி.
என்ன சொல்லுச்சோ அதை செஞ்சிடணும்.
சரி சாமி.
அதை செஞ்சுட்டா நடந்துடும். அப்படி இப்படின்னு வரமாட்டேன்னு சொல்லுவாங்க, வர வச்சிருங்க,
இதுக்கு முன்னாடியும் போயிட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சோம். நீங்கள் சொன்னதுக்கு திரும்பி நாங்கள் செய்கிறோம்.
செய்யுங்க, செஞ்சிருங்க.
சரி
அதெல்லாம் முழுமையாக நடக்கலை, நடந்திருந்தால் தான் நடந்திருக்குமே.
சரி ஆ சரி சாமி.
முழுமையாக நடக்கலை.
சரி சரி சாமி.
ஆனால் இப்போ முழுமையாக சேருவாங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, சேர்ந்துருவாங்க.
சரிங்க. ஆ
செஞ்சாலும் உள்ளே வந்து தண்ணியை கொடுத்தா தான் அது உடையும்.
ஆ
உடச்சிருவேன், நான் உடச்சிருவேன்.
சரி சாமி.
ஆனால் உள்ளே இருக்காலும் வரணும்.
ம்
புரியுதா நான் சொல்கிறது? வந்து தண்ணியை கொடுத்துருவாங்க, இன்னும் சேர்ந்துருவீங்க. எடுத்து நான் வழி நடத்தி கொடுக்குறேன்.
ஒரே மனசாக போங்க, நடக்கும். எடுத்து செய்யணும்னு நினச்சி போங்க.
ஒரே மனசாத்தான் அவளுக்கு செஞ்சு இருக்கா.
ஆமாம் ஆமாம்,
அது வந்து ரைட் ரைட்டு.
இந்த தடவை எடுத்து நடத்திடுவீங்க, உத்தரவு இருக்கே. பெரியவங்க
பெரியவங்க வந்து வாங்கிக்கோங்க.
நீ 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 வாங்க.
வாங்க, நீ பெரிய
ரெண்டு பேருமே வாங்க வாங்க, வயசில் மூத்தவங்க வந்து யாருனாலும் என்ன,
வாங்க.
ரெண்டு பேரும் ஆ பெரிய பனையும் கருப்பா
எல்லாம் ஒரு சாமியை கும்பிட்றவங்க தானே.
ஒரே.
பதினெட்டாம் முடியாது என்னைக்கு வீண் போகாமல் பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுக்குற சாம்பல் தண்ணி என்னைக்கு வீண் போகாமல் வாக்கு சொல்லி வரணும்டா, பெட்டி தூக்கி ஆடி வரணும்டா ஐயனே. எந்த குறையும் இல்லாமல் பட்டு நடித்து உடச்சி எறியணும். பாப்பூட திறந்து மக்களுக்கு நல்லது செஞ்சு வரணும்டா ஐயா கருப்பா பதினெட்டாம் முடியா பொண்ணு கருப்பா. சத்தியமான வாக்கையா? ஏன் இது நடக்கும்.
இதில் மதம் மாறி போயிருக்காங்களே, அவங்கெல்லாம் வருவாங்களா சாமி?
அதெல்லாம் விட்டுருங்க.